ஹாய் ஃப்ரெண்ட், வேலன் வள்ளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே நோக்கத்தோட வேதவள்ளி வந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரத்னவேலுக்கும் அதுக்கு வந்து உடந்தையாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஜானகி தான் தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து வள்ளி வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அப்போ வேதநாயகி கேட்குறாங்க, என்ன வள்ளி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், உங்கள் அம்மான்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த அளவுக்கு பறிஞ்சு பேசிட்டு இருக்கிறியா என்ன? அப்போ அவள் செய்கிற தப்பு எல்லாத்துக்கும் நீயும் உடந்தையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, என்னத்தை நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் நியாயமாக தானே பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னென்னா என்னை பற்றியே தப்பாக பேசுறீங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ ரத்னவேலுக்கிட்ட வேதநாயகியோட கணவர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மச்சான், எனக்கு என்னமோ இது எல்லாம் உங்கள் அக்கா பண்ணுற வேலையாக தான் இருக்குது, ஏன்னா ஜானகி தங்கச்சி இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வேதநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னய்யா என் தம்பிகிட்ட என்னத்தை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை வேதநாயகி அப்படிங்கிறாங்க. வந்து 3 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்னை பற்றியே பற்ற வச்சிட்டு இருக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேதநாயகி அவங்க கணவரை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவளை கைது பண்ணி கூட்டிட்டு போயே தான் ஆகணும், அப்பதான் எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படின்னு வேதநாயகி சொல்லவும் அதுக்கு ரத்னவேலும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப வள்ளி வந்து கடைசியா சொல்றாங்க, சரி நீங்க வந்து சொல்றீங்களா அதே மாதிரிக்கு கைது பண்ணுங்க, ஆனா ஒரு லேடிஸை வந்து கைது பண்ணும்போது இன்னொரு லேடிஸ் கான்ஸ்டபிள் தான் வந்திருக்கணும், நீங்க வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு வள்ளி கேட்கும் போது அப்ப வேதநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வள்ளி இந்த மாதிரிக்கெல்லாம் ரூல்ஸ் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்து சொல்றாங்க வள்ளி, இப்போ இந்த மாதிரிக்கு மட்டும் தப்பு பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறமா மீடியாக்கெல்லாம் கேட்பாங்க, அப்புறம் நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு வள்ளி சொல்லவும் ரத்னவேலு சொல்றாங்க, ஆமாக்கா வள்ளி சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கும்போது என்னையா பார்த்துட்டே இருக்கிறீங்க, சீக்கிரமா 2 லேடி கான்ஸ்டபிளை வர சொல்லுங்க அப்படின்னு வேதநாயகி வந்து கோபத்தோட சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேணுகா வந்து கேட்குறாங்க, என்ன மேடம் எல்லாம் கரெக்டாக நடக்குமான்னு கேட்கும்போது அதுக்கு தானே நான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம நினச்சது தான் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ வள்ளி அங்கேருந்து போகும்போது எங்கே போகிற அப்படின்னு கேட்கும்போது ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து அங்கேருந்து போகவும் அப்போ நேராக வந்து வேலனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தோம்னா பேச்சு வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காதனால தானே இது எல்லாமே, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுது, இதுக்கப்புறம் நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு பேச்சு சொல்லவும் அப்போ வந்து வேலன்னு சொல்கிறாங்க, அம்மா நீ கவலைப்படாதம்மா, கார்த்திக்கும் ஆனந்திக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கும்போது அது எப்படி மாப்பிள்ள முடியும் அப்படின்னு அவங்க பேச்சையோட பெரிய மருமக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நீ மட்டும் ரேணுகாவை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்திருக்கும், ஆனால் நீ தான் வள்ளி கழுத்துல தாலி கட்டிட்டியே, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, நீ கண்டிப்பாக நினைக்கிற மாதிரிக்கு ஆனந்திக்கு கார்த்தியோட கல்யாணம் நடக்காது, அப்புறமா எந்த நம்பிக்கையில நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வேலன்னு சொல்றாங்க, தயவு செய்து கொஞ்சம் நீங்க அமைதியாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பேச்சிட்டு சொல்றாங்க, அம்மா அவ ஆனந்தி ஆசைப்பட்டபடியே கார்த்திக்கும் ஆனந்திக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறோமா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ ரேணுகா கழுத்துல தாலி கட்டியிருந்தேன்னா இதெல்லாம் நடந்திருக்கும், இப்போ நீ சொல்றது நடக்காது அப்படிங்கும்போது ஏம்மா என் பேச்சை நீங்கள் நம்ப மாட்டீங்களா, கண்டிப்பாக நான் சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு சத்தியம் கூட நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. உடனே பேச்சியோட அவங்க பெரிய பொண்ணு சொல்றாங்க, அதுதான் அவன் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாம்ல, இன்னமும் எதுக்குமா நீ கவலைப்படுத, கண்டிப்பா வந்து வேலன் வந்து சொன்ன மாதிரிக்கு செஞ்சிருவான், நீ வாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேச்சை அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேலனுக்கு வந்து வள்ளி வந்து ஃபோன் பண்ணி இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இது கெட்டதுமே வேலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வள்ளி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது, ஆமாண்டா நீ சீக்கிரமா வா, அந்த ஆதாரத்தை வந்து எடுத்துட்டு வா, அப்பனாதான் அம்மாவை காப்பாற்ற முடியும், அப்படி இல்லைன்னா காப்பாற்ற முடியாது, அத்தை இந்த மாதிரிக்கு ஒரு முடிவோட இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி நீ கொஞ்ச நேரம் சமாளிச்சுட்டீரு, நான் எப்படி அந்த மொபைலை தேடி நான் ஆதாரத்தோட வந்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப வேலனோட அப்பா கேட்குறாங்க, என்ன வேலை என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது உடனே வேலன் வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்ப நான் உடனே போகணும்பா, இல்லைன்னா வந்து ஜானகி அம்மாவை இந்த மாதிரிக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க அப்படிங்கவும் நீ உடனே கிளம்பு வேலை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த போனை வந்து அவங்க தேடுறதுக்காக அங்கே வராங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது லேடி கான்ஸ்டபிள் வந்து வந்திருந்தாங்க ரெண்டு பேரு. வந்ததுமே உடனே வந்து வேதநாயகி சொல்றாங்க, என்ன வள்ளி நீ சொன்ன மாதிரிக்கே வந்தாச்சுல, இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, இவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளிக்கு வந்து நினைக்கிறாங்க, ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, இப்போ ஒரு வேலனை வர காணலையே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி சொல்றாங்க, என்னங்க நான் சொல்றதை கேளுங்க, நான் அந்த தப்பு பண்ணவே இல்லைங்க, செய்யாத தப்புக்கு நான் எதுக்குங்க தண்டனை அனுபவிக்கணும், நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினவேலுக்கிட்ட அவங்க ஜானகி வந்து எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப வேதநாயகியோட கணவரும் சொல்றாங்க, மச்சான் நான் சொல்றது கேளுங்க மச்சான், ஜானகி தங்கச்சி தப்பு பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் தீர விசாரிச்சு நம்ம முடிவு எடுக்கலாம், நீங்க அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும் வேதநாயகி வந்து அவங்க கணவர் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னையா பெசாம இருக்க மாட்டியா என்ன, உனக்கு ஒழுங்கா 3 வேளை சாப்பாடு வேணும்னா பெசாம இரு, என்னோட இல்லைன்னா அப்புறமா நீயும் உள்ள போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், ஐயோ இவ விட்டா இவ நம்மளே உள்ள தள்ளிடுவா, இவ அப்படிப்பட்ட ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகியோட கணவர் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்துட்டு ரேணுகா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேணுகாவோட அம்மாவும் சொல்றாங்க, இவளை நல்லா விசாரிச்சாதான் எல்லா உண்மையும் தெரிய வரும், இவளை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ கரெக்டாக வந்து ஜானகியை கூட்டிட்டு போறதுக்காக வரும்போது அந்த இடத்துக்கு வேலன் வந்துருந்தாங்க. வேலன் வந்ததுமே உடனே வள்ளி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க, வேலன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ வேலன் வந்து தடுத்து நிறுத்துறாங்க, ஜானகி அம்மா மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லவும், அது எப்படி நீ சொல்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேதநாயகி கேட்கும் போது அதுக்குள்ள ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னது ஆதாரத்தை நீ வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேணுகா அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறமா வேதநாயகி எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஆமா ஜானகி அம்மா எந்த தப்புமே பண்ணல, யாரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் என் கையில இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலன் வந்து அதை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்ல வழியா கரெக்டான நேரத்துல வேலன் வந்துட்டான், அப்படி மட்டும் வரலன்னா அம்மாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வள்ளி வந்து ஜானகி கிட்ட பக்கத்துல இருந்து சொல்றாங்க, அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்க தப்பும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வேலன் வந்து இப்ப நிரூபிச்சிருவான், அதுக்கப்புறமா உங்களை விட்டுருவாங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வேலன் வந்து அந்த ஆதாரத்தை காட்டுறாங்க. உடனே அதை வந்து மொபைலை வந்து காட்டவும் உடனே மொபைலை வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வேதநாயகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இந்த வேலன் கரெக்டான நேரத்துக்கு ஏதோ ஒரு வீடியோவை எடுத்துட்டு வந்திருக்கிறான், அப்ப எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிருச்சா, இப்ப என்ன நடக்க போதோ தெரியலையே, இவன் மட்டும் வராம இருந்தா ஜானகியா கைது பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்களே, இப்ப என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.